ி உய ஹோம்வர்க் மாதிரி டேபல் மாகச்சி விடாத்தேய்தல எஸ் பிடிக்கவா ஷானி ஆக்கத்தோ ஏனோ ஆலேஷன் எல்லா ஆட்கார உவா இச்சி மக ராஜு ஏட்டேட்டுவா மிராக்கி அந்த நம்ம ரிலேஷன் எல்லா ஆட்குண்டு நெத்தார இது ஹங்கே ஆய்வ இவா அதுனா தராரல இது ஏன்னது நகர் முந்தை எடுபிதிரே தின எடுக்கிறது தடி ஹீங்க மா நெட்லிது பேஷ்ஹங்க பரீனே கொடுத்தேன் அந்த அது சுருச்சு அந்த பரி அவ் தீ ஓத்கொக்கரிக்கணும் தலைகர்த்தி தந்தபிட்ட இது முச்சி கட்டி காசு கொண்டு தந்தபடுத்தீங்க అలా గురుగినాడీ తను గేర్ వచ్చేదానా అబ్బాయి కుడితారా హాల్ சூர எஸ்ட் தூரம் நோடலி மக்காட்டர் அருவை நானும் எல்லா சித்தி அதுக்கோடய முச்சி கட்டிங் காச்கொண்ட கெப்பா கெண்டேங்க நீ சுமதி நோடேட இரீ கொட்ட நோட் தீன நோட கேள்க்கேனா இஷ்ட் மாதாடக்கத்தேவ இவ்ரஸ்ட்டா நித்துல அன்போஸ் நாவில் ஏன ஓத்கொழங்கிலோம் வர் மாங்கில ஆட்டாடங்கில் உணங்கில் எவா நோட் நிபி நிபி நிர்வத்து நி அதுக்கர்பரீனி சுமீர்

ஏத்தாஸ்ட் கேக்கத்திங் பகங்க கொட பிளேக்து முகேத்த